Hi friends, வணக்கம். Welcome back to Indian Kitchen Tamil. இன்னைக்கு வீடியோவில் ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதுதான் ரெடிமேட் சப்பாத்தி. இந்த ரெடிமேட் சப்பாத்தி பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிற பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் போக வீட்டுக்கு திடீர்னு யாராவது கெஸ்ட் வர்றாங்க அப்படின்னா நம்ம குயிக்காக வந்து இந்த மாதிரி டிஃபன் வந்து செஞ்சிட முடியும். இந்த வீடியோவில் ரெடிமேட் சப்பாத்தி எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டோர் பண்ணிக்கிறது அப்படிங்கிற நிறைய டீட்டெயில்ஸ் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நான் முக்கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி அகலமான ஒரு பேனை எடுத்துக்கோங்க. அது கூட தேவையான அளவு உப்பு, அது கூடவேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நெய் சேர்த்துக்கோங்க, அல்லது எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைகளால் அந்த நெய்யில முழுக்க மாவு படிகிற மாதிரி நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலா எப்பயும் பிசைவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அளவுல பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து சாஃப்டா இருக்கணும். இப்போ இந்த சப்பாத்தி மாவு வந்து லேசா மேலே எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி தடவிடுங்க, காயாம இருக்கும். இதை வந்து மூடி வச்சிருங்க. ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்றது ஃப்ரீசர்ல அல்லது ஃப்ரிட்ஜில் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு நான் ஒரு பாலித்தீன் கவர் எடுத்திருக்கிறேன். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி எடுத்திருக்கிறேன். அது கூடவேவும் இந்த மாதிரி சப்பாத்தியை வந்து ஸ்டோர் பண்றதுக்கு ரவுண்டா இருக்கிற மாதிரியான ஏதாவது ஒரு கண்டெய்னர் நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது ஏர்டைட் கண்டெய்னரா இருக்கலாம். ஒருவேளை ஏர்டைட் கண்டெய்னர் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்துக்குள்ள வச்சு நம்ம சப்பாத்தியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அல்லது ஜிப்லாக் பேக்ல கூட நம்ம வைக்கலாம். இன்னைக்கு நான் வீட்டில் இருக்கக்கூடிய எளிமையான பொருட்களையே எப்படி நம்ம ஸ்டோர் பண்ண முடியும்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதாவது இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர், இது வந்து ஒரு சில்வர் சம்படம். இந்த ரெண்டுலையுமே நம்ம எப்படி வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கு பதிலாக வந்து நீங்க ஜிப்லாக் பேக் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஏர்டைட் கண்டெய்னர் கூட பயன்படுத்திக்கிடலாம். இப்ப பாருங்க, இருபது நிமிஷம் ஆயிருச்சு. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவு வந்து பாருங்க நல்லா சாஃப்டா இருக்குது. கண்டிப்பா இது வந்து ஊற வைக்கணும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும். இப்படி இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸை வந்து உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பால் நம்ம உருட்டுறப்ப வந்து ஒரு சின்ன ஒரு டிப் சொல்றேன். இந்த மாதிரி மாவு கையில எடுத்துட்டு கையை வந்து இந்த மாதிரி கூம்பா இப்படி வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நான் வச்சிருக்கேன் பாத்தீங்களா. இதை மாதிரி வச்சுட்டு நம்ம உருட்டினோன்னே டக்குன்னு இந்த மாதிரி அழகா ஷேப் ஆயிரும் பாலு. இப்ப பாருங்க, நான் பிசைஞ்ச மாவுக்கு எனக்கு பதிமூணு சப்பாத்தி வரைக்கும் வந்திருக்குதுங்க. இதுல இப்போ லேசா இந்த மாதிரி பொடி மாவு தூவிட்டு இப்போ அந்த மாவுல எல்லாமே அந்த உருண்டையில கோட் ஆகுற மாதிரி இந்த மாதிரி குலுக்கிருங்க. இப்படி பண்றதுனால எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி இந்த பால்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது, அப்படியும் தனித்தனியா இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ரிலாக்ஸா வந்து சப்பாத்தி தேய்ச்சிக்க முடியும். மாவு வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரி பொடி மாவை வந்து தூவிட்டு நம்ம ஃபுல்லா கோட் பண்ணி வச்சிட்டோம்னு சொன்னான்னா அப்படியே இருக்கும், எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி. இது வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப பாருங்க, நம்ம எல்லா மாவையும் உருட்டி இந்த மாதிரி வச்சுட்டோம். இப்ப வந்து நம்ம லேசா சப்பாத்தி கல்லுல அந்த பொடி மாவை தூவிட்டு ஒரு சப்பாத்தி எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. நீங்க நார்மலா எந்த சைஸ்ல வந்து தேய்ப்பீங்களோ அதே மாதிரி வந்து தேய்ச்சிக்கோங்க. இப்ப நான் வந்து பொதுவா பெருசா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தான் தேய்ப்பேன். அதாவது எனக்கு வந்து ரொம்ப தின்னா தான் போடணும், அப்பதான் வந்து எங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி நீங்க தின்னாதான் வந்து ரெடிமேட் சப்பாத்திக்கு வந்து போடணும். அப்பதான் நம்ம ஃப்ரீஸ் பண்றப்பையும் சரி, இல்லை நம்ம எடுத்து திருப்பி வந்து சுடுறப்பையும் சரி, சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதாவது நல்லா தின்னா வந்து உருட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து தின்னா இருக்கணும் சப்பாத்தி. இப்போ வந்து நான்ஸ்டிக் தவா நான் எடுத்திருக்கிறேன். நீங்க அயன் தவாவும் கூட எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுல வந்து இது இந்த சப்பாத்தியை வந்து போடுங்க. போட்டுட்டு பின்னாடி ஒரு டென் செகண்ட்ஸ், முன்னாடி ஒரு டென் செகண்ட்ஸ், அவ்வளவுதான். ஒரு பத்து செகண்ட்ஸ்க்குள்ள நம்ம என்ன செஞ்சிடணும், டக்கு டக்குன்னு அப்படியே திருப்பி போட்டுட்டு எடுத்துடணும். இந்த அளவுக்கு மட்டும்தான் வந்து அதை நம்ம சூடுபடுத்தி இருக்கணும். இப்ப பாருங்க, எல்லாத்தையும் அதை மாதிரி நான் சூடுபடுத்தி எடுத்து வச்சுட்டேன். இப்ப இது எல்லாமே வந்து நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு ஷீட்ல இந்த மாதிரி விரிச்சிட்டு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம இதை ஸ்டோர் பண்ணணும். ஆறுனதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணோன்னா ஒரு மாதிரி நீர் விட்ட மாதிரி ஆயிரும். அதனால நல்லா ஆற விட்டுருங்க. பூர்த்தியா நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்ப நான் வந்து இது ரெண்டு இடத்துல வந்து ஸ்டோர் பண்ண போறேன். ஒரு சம்படத்துல இந்த மாதிரி ஒயிட் கலர்ல ஒரு துணி விரிச்சுக்கோங்க. அதுக்குள்ள வந்து நீங்க எவ்வளவு சப்பாத்தி வைக்கணுமோ வச்சுட்டு அந்த சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி துணியால நல்லா மூடிடுங்க. இப்படி மூடுறதுனால சப்பாத்தியில வந்து தண்ணி வந்து விட்டு வராது, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இதை வந்து இப்ப நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியும். இப்ப இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர்ல எப்படி ஸ்டோர் பண்றதுன்னு சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துக்கோங்க. அதுல வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டா வந்து ஃபோல்டு பண்ணி வச்சிருங்க. கொஞ்சம் கூட வந்து ஏர் உள்ள போகாத மாதிரி நல்லா டைட்டா வச்சிருங்க. இப்ப இதையும் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ண முடியும். நான் வந்து ஒன்றை வந்து ஃப்ரீசர்லையும் ஒன்றை வந்து ஃப்ரிட்ஜ்லையும் வச்சிருக்கிறேன். நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. இது வந்து ரெண்டு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும் ஃப்ரீசர்ல வச்சது. ஃப்ரிட்ஜில் வச்சது வந்து ரெண்டு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்க, நான் எடுத்துட்டேன். நேற்று நான் இது மாதிரி எடுத்தேன். இப்போ வந்து சப்பாத்தி போடுறதுக்கு நான் மறுநாள் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி எடுத்து தவால நம்ம போட்டுட்டு லேசாக சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு ஓரளவு பொங்கி வர்றப்ப அப்படியே வந்து நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்க, இந்த அளவு வந்து வெந்திருந்தா போதும். இப்போ சப்பாத்தி நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ரெடிமேட் சப்பாத்தி. இந்த சப்பாத்தி வந்து நான் நேற்று ஃப்ரிட்ஜில் வச்சேன். இன்னைக்கு காலையில் எடுத்து செஞ்சேன். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பாருங்க, நான் ஃபோல்டு பண்ணி காமிக்கிறேன். பாருங்க, அவ்வளவு சாஃப்டாக இருந்துச்சு. குயிக்காகவும் வந்து வேலை முடிஞ்சிருச்சு. இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி ஸ்டோர் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு உபயோகமாக இருக்கும். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்தியன் கிச்சன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் இந்தியன் கிச்சன் தமிழில். Thank you.